நபியவர்கள் சோகத்தின் பொழுது கேட்ட துஆக்களில் ஒன்றுதான், அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுன அப்திக வபுன அமதிக் நாசியதி பியதிக் மாதின் ஃபிய ஹுக்முக் அத்லுன் ஃபிய கலாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக். அழகான ஒரு துஆ. யா அல்லாஹ், நான் உனது அடிமை, அடிமை பெண்ணின் மகன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முறையிட்டு சொல்கிறார்கள், நீ என்ன தீர்ப்பளித்தாலும் அது நீதியாக இருக்கும், நீ எழுதியது என்னில் நடந்தே ஆகும் என்று சொல்லி கேட்கிறார்கள். உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், உனது அனைத்து நாமங்கள் பெயர்களையும் கொண்டு கேட்கிறேன். நீ அவை உனக்கு வேதத்திலே இறக்கியவைகளாக இருந்தாலும், உன் தூதர்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளாக இருந்தாலும், உனக்கு நீயே சூட்டிக் கொண்டவைகளாக இருந்தாலும், நீ சொல்லாமல் உனது அறிவிலே வைத்துக் கொண்டவைகளாக இருந்தாலும், அத்தனை பெயர்களை கொண்டும் நான் கேட்கிறேன். அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி வ கம்மி. குர்ஆனை எனது உள்ளத்துடைய ஒரு பசும் பகுதியாக ஆக்கி வைப்பாயாக, எனது கவலைகளை போக்கக்கூடிய ஒன்றாக ஆக்கி வைப்பாயாக, எனது எண்ணக்கிடக்கைகளை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒன்றாக ஆக்கி வைப்பாயாக என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோகங்களின் பொழுது துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. யா அல்லாஹ், அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா, நீ இலகுபடுத்தியதை தவிர வேற எதுவும் இலகுவான ஒன்றல்ல. மலை குன்றை கூட நீ நினைத்தால் மணல் தரையாக நீ ஆக்கியிருப்பாய் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இறைவனிடத்தில் துஆ செய்வார்கள். ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள் என்று வருகின்ற பொழுது.